டெய்லர்கள் நிறைய பேர் வேணுங்க. Singer tailor, overlock tailor, Khaja button, சமையல் மாஸ்டர், இப்படி நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. டெய்லர்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, காஜா பட்டன் பண்ணுறவங்களுக்கும் சமையல் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உடனடியாக வேலை செய்கிறதுக்கு நூற்றம்பது பேர் தேவைப்படுறாங்க. எஸ், ஒன் ஃபிஃப்டி பீப்புள்ஸ் இம்மீடியட்டாக வாண்டட். அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி வேலை அப்படின்னா, உங்களுக்கு வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சிங்கர் tailor, ஓவர்லாக் tailor, காஜா பட்டன் அடிக்கிறவங்க, அதே மாதிரி சமையல் மாஸ்டர் தேவைப்படுறாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர்த்துக்குமே வேலைவாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மாதம் வந்து சேலரி பார்த்திங்கன்னா உங்கள் தகுதி, திறமை, அனுபவம், கல்வி தகுதி இதெல்லாமே சேர்த்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மினிமம் ஒரு பதினஞ்சு அதுலேருந்து ஒரு இருபதாயிரம் வரைக்கும் அவங்க உங்களுடைய இதை பொறுத்து தராங்க, அனுபவத்தை பொறுத்து, திறமையை பொறுத்து தராங்க. வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் இஎஸ்ஐ, பிஎஃப் அந்த வசதியும் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நான் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஓட்டி பார்க்கலாம். ஓட்டினா ஓவர் டைம். சரிங்களா? ஊக்கத்தொகையும் தராங்க. அதுமாதிரி அட்டண்டன்ஸ், அதாவது கரெக்டாக அட்டன் பண்ணிட்டீங்க, லீவ் எடுக்காம வந்துட்டீங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு அலவன்ஸ் இப்படிலாம் கொடுக்குறாங்க. நல்ல விஷயம். Coimbatore ல தென்னம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த நிறுவனம் இருக்குது. தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது, எந்த மாதிரி ஒர்க்கு அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். கீழே ஸ்க்ரோலிங்கில் நம்பர் ஓடிட்டுருக்கு. எட்டு மணி நேரம் தான் வேலை. சரிங்களா? வார விடுமுறை இருக்குது, பண்டிகை விடுமுறை இருக்குது. சரிங்களா? தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து தங்குறதுக்கு இலவசமாக இடம் கொடுத்துட்றாங்க. அப்புறம் மினிமம் சார்ஜில் food கொடுக்குறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான food வந்து மினிமம் சார்ஜ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதாவது இமீடியட்டாக ஒரு மருத்துவ சேவை, மருத்துவ வசதியெலாம் இருக்கா அப்படின்னு தாராளமாக அதெல்லாம் பண்ணி கொடுத்துறாங்க, கேர் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி Coimbatore ல பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பஸ் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம் வந்துட்டு போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேட்டுக்குங்க. அனுபவமே இல்லையா, நாங்கள் வாங்க, நாங்கள் வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம், பயிற்சி கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. பெரிய விஷயம் இது. பயிற்சி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் நல்ல சம்பளத்தில் எங்களை ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. முன்பதிவு செஞ்சுட்டு ஃபோன் பண்ணுங்கள். அதாவது ஃபோன் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கங்க, வேலைக்கு வரேன்ட்டு முது முன்பதிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாங்க. நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்க. Nine six two nine one three eight five zero nine. இன்னொரு number nine seven eight double seven double three eight five nought nine. தமிழில் சொல்கிற ரெண்டு நம்பரையும் நோட் பண்ணிக்க பொறுமையாக. ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது ஒன்று மூன்று எட்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது. ரைட்டா? இன்னொரு நம்பர் ஒன்பது ஏழு எட்டு ஏழு ஏழு மூன்று எட்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது. நோட் பண்ணிட்டீங்களா? ரெண்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்க. Coimbatore ல ஜாபு. நீங்கள் எங்கே வந்து ஃபோன் பண்ணி, சார் நான் வீட்டிலேருந்து பண்ணுறேன்னா, இல்லை வெளியில் வந்து பண்ணுறேன்னா, ஊருக்கு வரேனா வரலையா, படிச்சிருக்கேனா படிக்கல, எல்லாமே ஃபோனில் கேட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. சும்மா எல்லாம் கேட்டுட்டு வர்றதா வேண்டாமா அப்படி ஜோசி ஜோசியம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி ஈஸியாக உங்களை நோக்கி வரும்னு நினைக்காதீங்க. நீங்கள் கடுமையாக முயற்சி பண்ணிங்கன்னா பெரிய ஆளாக ஆயிடலாம்.
யோசிச்சுக்கிட்டே உட்காந்து இது சரியா அது சரியா, பசுமாடு கண்ணு போட்டுருச்சு, மழை பெஞ்சிருச்சு, வெயில் அடிக்குது, பூனை குறுக்க போயிடுச்சு, பஸ் இல்லை, எதையாவது சொல்லிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை போய்க்கொண்டே இருக்கும். உங்களுக்கு காதோறும் நரைக்கும், உங்களுக்கு தள்ளாமை வந்துவிடும். வாழ்க்கை முழுக்க நீங்கள் தேடிட்டே இருக்க போகிறீங்க. கடைசியில் வந்து வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு எதுவுமே இல்லாமல் ஒரு வழி இல்லாமல் கிடைச்ச வேலையை செய்ய வேண்டிய நிலைமை வந்துடும். இப்போயே புரிஞ்சுக்கங்க, வயசை வீண் பண்ணாதீங்க. பாசிட்டிவாக முயற்சி பண்ணுங்கள். போங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். செட் ஆகுதா ஒர்க் பண்ணுங்கள், செட் ஆகலையா அடுத்தது, இவ்வளோதான். வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம். அதனால் நீங்கள் எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி வீட்லேயே உட்காந்து எல்லாம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவு. உழைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வாய்ப்புகள் வருதா, ஃபோனை போடுங்க, டேட் சொல்லுங்கள், கிளம்பி வாங்க, வந்து ஜாயின் பண்ணுங்கள், லைஃப்பில் டெவலப் ஆகிற வழி பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் அவங்க தான் சொல்கிறாங்க, வாங்க, பிடிச்சா ஒர்க் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா டன், டாட்டா பாய் அப்படிங்கிறாங்க. ஸோ முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு நிறுவனம் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, நல்லபடியாக ஒரு டெவலப் பண்ணலாம். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, தொழில் வாய்ப்பு காத்திருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிங்க. சேனல் நம்பருக்கு கூப்பிட்டு அவசரப்பட்டு ஃபோன் பண்ணி பேசாதீங்க. அவங்க நம்பருக்கு கூப்பிட்டு பேசுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஓகேவா? நிறைய விஷயங்கள், நிறைய சேனல், நிறைய தகவல்கள், நிறைய வீடியோக்கள் நமக்கு மொபைலுக்கே வந்துடும். அதெல்லாம் வரணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.